Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு அருகே உள்ள சீவலப்பேரி கிராமத்தில் வசிக்கும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக மாற்று மதத்தினரோடு இணைந்து அரசு அதிகாரிகள் பட்டியல் சமூக மக்களை வஞ்சிக்க நினைக்கும் போக்கினை கண்டித்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க கோரி இந்து முன்னணி சார்பில் மணிகண்டன் தலைமையில் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியை கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு அருகே உள்ள சீவலப்பேரி கிராமத்திலேருந்து வந்திருக்காங்க. இந்த கிராமத்தில் வந்து பட்டியல் சமூகத்தினர் வசிக்கக்கூடிய இடங்கள்ல பகுதிகளில் வந்து அந்த சர்வே எண்களை வந்து போலியான ஆவணங்கள் மூலமாக ஒரு பத்திரத்தை உருவாக்கி அதை வந்து மாற்று மதத்தை சார்ந்த ஒரு நபருக்கு பட்டாவை உருவாக்கி அதன் மூலமாக நீதிமன்றத்தினுடைய வழக்கு வரைக்கும் சென்று நீதிமன்றம் இந்த இடம் இவர்களுடைய அனுபவ பாத்தியதையை அனுமதித்து அவர்களுடைய அனுபவத்தை யாரும் எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கு. இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 4-5 தலைமுறையா வசிக்கக்கூடிய மக்கள். அப்படி இருந்தும் நீதிமன்றத்தை உத்தரவையும் மதிக்காம நாங்குநேரியினுடைய வட்டாட்சியர், நில அளவையர், அந்த கிராமத்தினுடைய விஓ இவ்வளவு பேரும் சேர்ந்து கொண்டு அந்த இடத்தை நாங்க அளக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அளந்தா அப்படின்னா அடுத்து இவங்களுடைய அனுபவ பாத்தியத்தை டிஸ்டர்ப் பண்ணி அதன் மூலமா அந்த கிராம மக்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றுவதற்காக ஒரு சில மாற்று மதத்தினர் வந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு இந்த நாங்குநேரியினுடைய வட்டாட்சியர் உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனை நாங்கள் வந்து பொதுமக்களின் சார்பாகவும் நெல்லை மாநகர் மாவட்டத்தின் இந்து முன்னணி சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வட்டாட்சியருடைய போக்கானது ஒருதலை பட்சமாக இருக்கு. மேற்கொண்டு இந்த பகுதிகளில் நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டேன், சட்டத்தையும் மதிக்க மாட்டேன், சாமியும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த வட்டாட்சியரை கண்டித்து மிகப்பெரிய அளவில் கிராம மக்களை திரட்டி நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெராக்ஸ் எதை எடுத்து வந்து வச்சுக்கோங்க.
இன்றைய தினம் அது சம்பந்தமாக இந்த வட்டாட்சியருடைய அளக்க போறேன் அப்படிங்கிற நடவடிக்கையை நிப்பாட்ட சொல்லி இன்றைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்கறதற்காக வந்திருக்கோம்.
கொடுத்தா தானே நாங்கள் news போடுறதுக்கு வசதியாக இருக்கும். 10 காப்பியாக எடுத்து
எங்களுடைய போராட்டங்கள் அடுத்தடுத்து தொடரும்.
குறைஞ்ச 10 காப்பியாக எடுத்தா தான் அது.
இவங்க வந்து இன்னைக்கு நேத்து வரல, கிட்டத்தட்ட 3-4 தலைமுறையா அந்த இடத்துல வசிச்சிட்டு இருக்காங்க. சமூக நீதி பேசக்கூடிய மாநிலத்துல ஒரு நாட்டுல இந்த பட்டியல் சமூகத்தை மக்களை வெளியேற்றி
அது சிறப்பாக வச்சிருந்தேன். 15,000 பேருக்கு மேலே இருக்காங்க.
சரி, அது போக டிபி இன்னும்
நாங்க வந்து அதன் மூலமா குளிர் காய்வோம்னா அதை ஒரு காலமும் நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம்.
இல்ல இல்ல, இது புரியுதுமா, கேட்கறேன் உங்கள்ட்ட.
மிகப்பெரிய ஆர்வத்துல போராட்டங்கள் நடப்போம்.
அது ஆசிரியர்கள் மொத்தம் எவ்வளவு பேர் இப்போ இதுல?
இதுல வந்து குடியிருப்புகள் மட்டும் இல்ல, கோயில்களும் இருக்கு. அந்த கோயில்கள் பூஜை, மாடன் கோயில், பேச்சியம்மன் கோயில், கருப்பசாமி கோயில் சொல்லி கொடை விழா வரைக்கும் நடத்திருக்கு.
அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் எங்க போடாம இருக்காங்க. நீங்க எல்லாம் லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படிதானே?
ஏதோ இன்னைக்கு நேத்துக்கு போய் அங்க போய் ஒரு சின்னதா ஒரு கல்லை வச்சுட்டு அங்க யாருமே உருவாக்கல.
செலக்டட் இதில் தான் இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் மட்டும் போடல.
எல்லாமே காலங்காலமா பரம்பரை பரம்பரையா இருக்காங்க. இந்த மக்களுடைய அடையாளத்தையும் ஆன்மீகத்தையும் இந்த நம்பிக்கையையும் சிதைக்கணும், இவங்களை குடியிருப்பை காலி பண்ணணும் அப்படின்னா நாங்கள் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம்.
கவுன்சில் வச்சு ஆர்டர் கொடுக்கணும். 2 வருஷம் ஆக போகுது. போன பிப்ரவரிங்கல்ல, ஒரு வருஷம் நெருங்க போகுது.
அதற்கு விரைவில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்வு காணலைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நாங்குநேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீழே வந்து நீங்க கொடுங்கம்மா.
மணிகண்ட மகாதேவன், வழக்கறிஞர் முன்னணிய மாவட்ட செயலாளர், இந்து முன்னணி நெல்லை மாநகர் மாவட்டம்.